நல்லதா நாலு விஷயம். ஒன்று, டிஃபைன். எதையுமே சரியாக வரையறுங்கள். உங்கள் வாழ்க்கை, எதிர்கால திட்டம், ஃபினான்ஸ், உங்கள் ரிலேஷன்ஷிப் எதுவாக இருந்தாலும் சரி, எப்போது நீங்கள் சரியாக ஒன்றை வரையறை செய்கிறீர்களோ அப்போது அது சரியான திசையில் பயணிக்கும். ரெண்டு, எலிமினேட். உங்களுக்கு பொருந்தாத சூழ்நிலைகளை எலிமினேட் பண்ணுங்கள். மனிதர்களை எலிமினேட் பண்ணுங்கள். உங்களை ராங்காக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறவங்களை எலிமினேட் பண்ணுங்கள். உங்கள் வளர்ச்சியை தடுக்கும் காரணிகளை எலிமினேட் பண்ணுங்கள். மூணு, பிலீவ். அடுத்தவங்களை நம்புறீங்களோ இல்லையோ, உங்களை நம்புங்க. உங்கள் திறமையை நம்புங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்புங்க. நம்மால் செய்ய முடியும்னு எப்போ நம்ப ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் அடுத்த கட்டத்துக்கே நகர முடியும். நாலு, ஹாப்பி. Be happy. எப்போதும் சந்தோஷமாக இருக்க முடியாது அப்படின்னாலும் சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. சந்தோஷமாக இருக்கிற மனசு வேகமாக ஒர்க் பண்ணும். ஹாப்பியாக ஒர்க் பண்ணுறப்ப சக்ஸஸ் ஈஸியாக வரும்.